நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு சேட் நியூஸை பற்றி தான் பே- பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நடந்த சேட் நியூஸ் தான். நம்ம வந்து அஹ், ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். ஒரு கஷ்டம், ஒரு வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நம்ம இன்ஸ்டாவில் யூடியூப்பில் பிரபலமான நம்ம வந்து ராகுல் கிட்டி தம்பியை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ராகுல் டிக்கி வந்து நல்லா வந்து காமெடியன், நல்லா காமெடியாக நடிப்பார். அவரை தன்னை வந்து கோமாளியாக்கிட்டு அடுத்தவங்களை வந்து சிரிக்க வச்சு பார்த்த ஒரு தம்பி. ரொம்ப சின்ன வயசில் எவ்வளோ டேலண்ட்டு பாருங்க. நடிப்பே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாரும் மாதிரி நடிக்கல, அந்த தம்பி ஒரு வித்தியாசமாக நடிப்பார். நாங்கெல்லாம் யூடியூபர்ஸ் எல்லாத்துக்குமே ராகுல் டிக்கினாவே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிரும் அந்த தம்பி. அப்படிப்பட்ட தம்பி இன்னைக்கு வந்து இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரு. சரிங்களா? போன வாரம் தான் நடந்துச்சு. ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாரு அந்த தம்பி. பாருங்க, கடவுளே, ஆக்சிடென்ட் ஆனாங்க, ஏதாவது ஒரு வழியில உயிர் தப்பியிருந்தா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ஸ்பாட்லேயே வந்து அடிபட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் எ- இந்த மாதிரி தான் நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போகிறாங்க. இது உங்களோட போகிறது கிடையாது. உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குடும்பத்துக்கு இல்லாமல் உங்களை நம்பி வந்த மனைவிக்கும் இந்த பெரிய பெரிய இது ஒரு பெரிய துன்பம், வாழ்க்கையில மறக்க முடியாத துன்பம். யாரா இருந்தாலும் வண்டி ஓட்டும் போது பத்திரமா பார்த்து பொறுமையா ஓட்டிட்டு போங்க. அங்க வண்டி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நம்ம ரோடு கிராஸ் பண்றதால ஒரு அஞ்சு நிமிஷத்தை வந்து நம்ம நின்றுட்டு போய் அங்க போய் ஒன்றும் பெரிய இது ஒரு சாதிக்க போறதில்ல, நின்றுட்டே போயிடலாம். ஒரு பெரிய துன்பத்தை வந்து நம்ம இது பண்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த ரோட்ல வந்து நான் கிராஸ் பண்றது நம்ம நின்றுட்டே போயிடலாம். அது பெரிய இதுவே இல்லை. எவ்வளோ பேர் பாருங்க, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன வயசுலேயே வந்து ரோடு ஆக்சிடென்ட் ஆகி தான் இறந்து இறந்து நிறைய பேர் இறந்து போறாங்க. வாழ வேண்டிய வயசுல அந்த பசங்க எல்லாம் நிறைய பேர் இறந்து போறாங்க. யாரா இருந்தாலும் ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க. வண்டி ஓட்டும் போது பொறுமையா ஓட்டுங்க, பொறுமையா ஓட்டுங்க. பொறுமையா நம்ம போறது என்னைக்குமே நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? ஒருவேளை பொறுமையா போயிருந்தா கூட வண்டி இடிச்சா கூட நம்ம எங்க கீழே தான் விழுந்திருப்போம். சரிங்களா? நம்மளும் ஸ்பீடாக ஓட்டிட்டு போய் வரவங்களும் ஸ்பீடாக வந்து இடிச்சாதான் அந்த ஸ்பாட்லேயே நம்ம வந்து இறந்து போற காரணம். இந்த ப- தம்பி போயிட்டாரு. அவங்க சின்ன பொண்ணு, அவங்க மனைவி ரொம்ப சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு ராகுல் டிக்கியோட மனைவி வந்து ரொம்ப சின்ன பொண்ணு. இந்த வயசுல வந்து வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கா. அது பார்க்கும்போது நமக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவங்க அம்மா அவங்க பாவம் பையனை நம்பி எப்படி இருந்திருப்பாங்க. கணவரை இழந்து இந்த பையனை நம்பி தான் நிறைய நம்பி இருந்திருப்பாங்களாட்டுக்கு. திடீர்னு இந்த தம்பியோட மரண செய்தி கேட்டோன்னா எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கும். யாரா இருந்தாலும் தயவு செய்து வண்டியை பார்த்து பத்திரமா பொறுமையா ஓ ஓட்டுங்க. சரிங்களா? இந்த தம்பி யூடியூப்ல இன்ஸ்டாவில இருக்கிறதால இந்த தம்பி ஆக்சிடென்ட் வந்து எல்லாருக்குமே தெரியுது.
இந்த தம்பி இதில் இது பேர் தெரியாதவங்க எவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க, புரியுதுங்களா? எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை குழந்தை, ஒரு குழந்தை, கல்யாணம் ஆன கொஞ்ச நாளே இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அவங்கள தெரியாத காரணம் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் வந்து அவங்க இல்லை, அதனால தெரியலை. அந்த தம்பி வந்து இருக்கிறாங்க, அதனால வந்து எல்லாருக்கும் தெரியுது, அதனால நம்ம ஃபீல் பண்ணுறோம். இல்லாதவங்க நிறைய பேர் நிறைய பேர் இறந்துருக்காங்க, அது நமக்கு தெரியாமையும் போயிருக்கு. யாராக இருந்தாலும் வண்டியை பார்த்து பத்திரமா ஓட்டுங்க, சரிங்களா? ஏன்னா உங்களால் நீங்கள் நீங்கள் இழக்கிறது இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க உங்களை நினச்சி. யாராக இருந்தாலும் பார்த்து பொறுமையாக வண்டியை ஓட்டுங்க, சரிங்களா? சரிங்க நண்பர்களே, ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.